thiruparankundram கோயில் விவகாரம். பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்தில் வேகமாக வளர்க்கும் திமுக. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நேற்று thiruparankundram கார்த்திகை தீபம் ஏற்றலை. ஹைகோர்ட் மதுரை கிளை நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவிட்டு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு செய்தும் இவர்கள் எதுவும் செய்யலை. அவங்க சிஐஎஸ்எஃப் சொன்னாங்க 144 ஆக்ட்லாம் செய்து நேற்று தீபம் ஏற்றவில்லை. இன்றைக்கி அப்பீல் ஃபஸ்ட்டு கேஸாக வருது. இதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இது மற்றொரு அயோத்தியா மாறக்கூடும். இப்போ ஹைகோர்ட்டு 2 நீதிபதிகள் பெஞ்ச் போகும், தேவைப்பட்டால் சுப்ரீம் கோர்ட்டு, அதுக்கடுத்து பெஞ்ச் போகும், அயோத்தி மாதிரி மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ திமுக பண்ணியிருக்கிறது என்ன ஆகும்? அவங்களுக்கு தேவை மைனாரிட்டி வாக்குகள். அதை இப்போ ஸ்ட்ராங்காக வாங்கிடும், விஜய்க்கெலாம் போகாது. அவங்க அந்த தேர்தலுக்கு குறி வைத்தாலும் அரசியல் ரீதியாக பாஜகவிற்கு பெரிய லாபம். ஏனென்றால் 2021 கந்த சஷ்டி விஷயம் எப்படி இருந்தது? 2020 ஸ்டாலினே வேலை எடுக்க வேண்டிய சூழல்லாம் வந்தது. அந்த மாதிரி இருக்கும்போது இதே மாதிரி இருந்தால் BJP இப்போ 14% வாக்குகள் என்பது மேலும் அதிகரிக்கும். இது BJP க்கு லாபம். இவர்கள் செய்யும் இந்த அரசியல் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வலுப்பெற தான் உதவும். அது திமுகவுக்கும் ஆன்டி BJP ன்ற இதில் லாபம், BJP க்கு லாபம் இந்த அரசியல். ஆனால் BJP இது Hindu முன்னணிலாம் இந்த விஷயத்தை அவ்வளோ சீக்கிரத்தில் விடாது. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகும். பல காலமானாலும் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இது தமிழக அரசியலில் பல இடங்களில் BJP க்கு சக்தியை கொடுக்கும். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.